ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி எவிக்ஷன் யாருன்னு தான். எவிக்ஷன் வந்து கூல் சுரேஷ் அவர்களை தான் எவிக்ட் பண்ணியிருக்காங்க. ஓட்டிங்கில் கடைசி இருந்து நிக்ஷனை காப்பாற்றிருக்காங்க. விஜய் டிவி எதுக்காக நிக்ஷனை காப்பாற்றிட்டு இருக்காங்கன்னு தான் தெரியல. கூல் சுரேஷ் அவர்கள் வெளியே போகிறாங்க. அவங்க சோரேறி குதிச்சிட்டாங்க. அதனால ஒருவேளை வெளியே போகலாம். நான் என்ன நினச்சேன்னா, ஃபேமிலி ரவுண்டில் அவங்க ஃபேமிலியை வர வச்சு அது ஒரு பெரிய டிஆர்பிக்காக ஹெல்ப் பண்ணணும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் வந்து நிக்சனை காப்பாற்றிட்டாங்க. ரொம்ப பயாஸ்டாக இருக்காங்க. ஃபஸ்ட் இருந்தே அதுதான். நம்ம ஹோஸ்ட் வந்து நிக்சன் வந்து குத்திடுவேன் சொருகிடுவேன்னு சொன்னால் அதை வந்து நல்லது. அப்புறம் ட்ரூ கலருங்க ஒரு வார்த்தை தப்பு. அப்புறம் தௌலத்து அதெல்லாம் தப்பு. ஆனால் நிக்சன் வந்து சொருவிடுவேன், தூ நாயை சீ நாயை அதெல்லாம் சொல்கிறது கரெக்டு அப்படிங்கிற மாதிரி பாரபட்சமாக தான் இருந்தாங்க. ஓப்பனாகவே இவங்க பாரபட்சமாக தான் இருக்காங்க. அதில் வந்து நிக்சன் போவார், ஓட்டுக்கு வந்து ஒரு மரியாதை கிடைக்கும் நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. நம்ம போட்ட ஓட்டு எல்லாமே வேஸ்ட்டு. ஓட்டிங்கில் தேர்டு இருந்தது கூல் சுரேஷ் அவர்கள். நிக்சன் வந்து லாஸ்ட் இருந்தார். லாஸ்ட் இருந்தவரை சேவ் பண்ணிவிட்டு கூல் சுரேஷை வந்து எலிமினேட் பண்ணுறாங்க. இதே தான் பூர்ணிமா ஒரு வாட்டி லாஸ்ட் இருக்கும்போதும் பண்ணாங்க. பூர்ணிமா லா எவிக்ட் ஆக வேண்டிய இடத்துல வந்து ஐஸ்வர்யாவை எவிக்ட் பண்ணாங்க. நம்ம போடுற ஓட்டெல்லாம் வேஸ்ட்டு தான் நினைக்கிறேன். மெனக்கிட்டு ரீசார்ஜ் பண்ணி முக்கி முக்கி ஓட்டு போட்டு இதே தான் டைட்டில் வின்னருக்கும் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கஷ்டப்பட்டு நம்மளுக்கு பிடிச்ச கண்டஸ்டண்ட்டுக்கு நம்ம ஓட் பண்ணுவோம். பட் அந்த ஓட்டுக்கு வேல்யூவே இல்லாமல் வேல்யூ இல்லாத ஒரு பர்சனுக்கு தான் போய் டைட்டிலை கொடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம கஷ்டப்பட்டு ஓட்டு போடுறது வேஸ்ட்டு தான் கைஸ். நீங்கள் ஓட் பண்ணுறது ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன்னா எப்படியும் அவங்க இஷ்டத்துக்கு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்காங்க, அதுபடி தான் எவிக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம கஷ்டப்பட்டு ஓட் பண்ணி வேஸ்ட்டு தான். கூல் சுரேஷ் அவர்களை எவிக்ட் பண்ணது உங்களுக்கு அக்செப்ட் பண்ண முடியுதான்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Thanks for வாட்சிங். பாய் பாய்.